அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இந்த வரகரிசியை வச்சு ஒரு தயிர் சாதமும் அல்லம் துவையல் தாங்க பண்ண போகிறேன். இப்போ வரகரிசியை வந்து நல்லா 4 டைம் 5 டைம் வந்து நல்லா அலசிக்கலாம். ஏன்னா மண் தூசி வந்து நிறையா இருக்கும். நல்லா அலசிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றி வரகரிசியை பாருங்கள், நல்லா அலசிட்டு வந்துட்டேன். ஆல்ரெடி வந்து நான் வந்து தண்ணி வந்து காய வச்சிட்டேன். போல் வந்து நல்லா கொதிக்குது. இப்போ அந்த வரகரிசியை சேர்த்துக்கிறேன். அரிசியை போட்ட உடனே நல்லா கிண்டி விட்டுக்கிறணும். இல்லாட்டி அடியில் அப்படியே இதை அடி பிடிச்சிக்கிறோம். அப்படியே ஆல்ரெடி வந்து தண்ணி காய வச்சனால பாருங்கள் டக்குன்னு கொதிச்சிருச்சு. இந்த வரகரிசி வந்து வேகட்டும். இப்போ வந்து அல்லம் துவையல் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் வந்து அரை ஸ்பூனில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இது ரெண்டு மட்டும் லைட்டாக வதக்கிடலாம். பூண்டு இஞ்சி வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதை எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூனில் வந்து கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூனில் வந்து முழு மல்லி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூனில் வந்து உளுந்து எடுத்துருக்கிறேன். அது கூடவே 3 காஷ்மீர் சில்லி, 2 காஞ்ச மிளகா எடுத்துருக்கிறேன். அது வந்து தண்ணியிலே ஆல்ரெடி வந்து ஊற வச்சிட்டேன். அது கூடவே ஒரு கத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு, உளுந்து, மல்லி எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. இப்போ கொஞ்சமாக வந்து புளி வந்து ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆறுன பின்னாடி மிக்சி ஜாரில் வந்து அரைச்சிக்கலாம். துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். சாதம் பாருங்கள், முக்கால் பாதத்துக்கு வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சாதம் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. சிறுதானியம் எல்லாமே டக்குன்னு வெந்துடும். இப்போ வந்து வடித்து விட்டுக்கிறேன். பாருங்கள், வரகரிசி சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து தாளித்து விட்டுக்கலாம். கடாயில் வந்து அரை ஸ்பூனில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஜீரகம், கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். தாளித்ததை வந்து அந்த சாதத்தில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ தயிரும் பாலும் எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். சூப்பரான டேஸ்டியான வரகரிசி தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அல்லம் துவையலும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது ரெண்டும் சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வரகரிசிலாம் உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.